உண்மையிலேயே வந்து நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். என்ன காரணம்னா, என்னுடைய அன்பு நண்பன் செம்மொழியான் வந்து எனக்கு ஒரு அற்புதமான தருணத்துல, அற்புதமான ஒரு படப்புல, அற்புதமான ஒரு மனிதரை பத்தி எனக்கு தெரிய வச்சிருக்காரு. உண்மையிலேயே வந்து என் வாழுங்காலத்துல வந்து உலகளவில் வந்து அந்தந்த நாடுகள்ல வந்து பெரிய பெரிய மனிதர்களை பத்திலாம் நான் தெரிஞ்சிருக்கேன். ஸோ அந்த ஃப்ளோவில் வந்து இந்த ஐயாவை பத்தி நான் தெரிஞ்சிருக்கேன். ஆனா இவரை பத்தி ரொம்ப ஆழமாக எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது, வாய்ப்பு அமையல. ஆனா இந்த படத்துல உண்மையிலேயே வந்து நான் உட்கார்ந்து பார்த்தப்போ நான் உண்மையிலே பிரமிச்சிட்டேன். காரணம் என்னன்னா, நான் வந்து அஸ் யூஷுவல் வந்து ஐயா கூப்பிட்டதுனாடி சில பர்சனல் கமிட்மெண்ட் இருந்ததுனாடி நான் வர லேட் ஆயிடுச்சு. அதனாடி வந்து கொஞ்சம் இன்டர்வியூக்கு முன்னாடி தான் வந்து உட்கார்ந்தேன். ஸோ உட்கார்ந்ததுக்கு அப்புறமா பார்க்குறப்போ அந்த ஃப்ளோவில் வந்து எனக்கு டக்குன்னு இருப்பு கொள்ளலை. அப்புறமா வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து it's a kind of பயோபிக்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பர்டிகுலர் பர்சனுடைய பயோகிராஃபியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுற பயோபிக் கேட்டகரியில் ஒரு படங்கள். ஸோ இந்த மாதிரி படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல் தான் இருக்குது. Because the reason for that is என்னன்னா, அந்த மாதிரி படங்கள் பண்ணுறப்போ வந்து அந்த படங்களை ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த பர்டிகுலர் பீப்புள் வந்து அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி ஓரியன்டாக இருப்பாங்க. அதனாடி வந்து அதில் இந்த படங்கள் வரும்போது அந்த டாக்குமெண்ட்ரி ஃபீல் இருக்கும். ஸோ அந்த ஃபீல் இருக்குமா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மைண்ட் செட்டுக்கு நான் ரெடி பண்ணிட்டு படத்தை பார்க்குறப்போ ஆரம்பத்தில் அந்த படத்துடைய ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நரேஷனில் வந்து ஒரு மனிதர் வந்து இந்த பர்டிகுலர் இந்த பெரிய மனிதரை பற்றி சொல்கிற மாதிரியாக அந்த படத்தை கொண்டு போகிறப்போ நான் அந்த டாக்குமெண்ட்ரி ஃபீல்டில் பார்க்குறப்போ சில காட்சிகள்ல வந்து நான் என்னை அறியாமலே அந்த படத்துக்குள்ளே ஒன்றி போயிட்டேன் பாருங்க. அப்படி போனதுக்கு அப்புறம் தான் பார்க்குறப்ப எனக்கு என்ன ஆச்சுன்னா, உண்மையிலேயே வந்து அந்த மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் இருக்கிற அந்த ஃபீச்சர் ஃபிலிமை பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன ஃபீல் கிடைக்குதோ அந்த மாதிரி எனக்கே வந்து ஒரு நல்ல ஒரு படத்தை பார்க்குற ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ நல்ல ஒரு படத்தை பார்க்குற அந்த ஃபீல் வந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த மனிதருடைய உண்மையான அற்புதமான அந்த தன்மை, அது சொல்லுவாங்க ஒரு மனித மாண்புன்னு சொல்லி, அந்த மகோன்னதத்தை நான் உண்மையிலே இந்த படம் பார்த்ததுனால தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐயா அந்த படத்துல வந்து சில டயலாக்னு சொல்லுவாங்க, அதுல சொல்லுவார் அந்த ஐயா, அதாவது பசும்பொன் முத்துராம தேவர் ஐயா என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு மனிதனாகிய எனக்கு வந்து இந்த தெய்வமும் தெய்வீகமும் இந்த தேசபக்தியும் இரண்டு கண்கள் என்று சொல்லுவாரு. அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு ஏற்றவே அந்த மனிதர் வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து எனக்கு வந்து என் ஆழ் மனசுல உள்ள போற மாதிரியே இந்த படம் தான் எனக்கு தெரிய வச்சுச்சு. உண்மையிலேயே வந்து எனக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்புறமா இன்னொன்னு சொல்ல போனா உங்களுக்கு வந்து அந்த ஐயா வந்து நான் இந்த படத்தை பார்க்குறப்போ வந்து நான் ரொம்ப பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. ஆஹ் அந்த படத்துல வந்து நான் ரொம்ப ரசிச்ச ஒரு காட்சி ஒன்று இருக்கு. அப்படின்னா, அந்த ஐயாவை வந்து குற்றவாளின்னு சொல்லி அந்த குற்றவாளி கூண்டுல வச்சுக்கிட்டு அந்த நீதிமன்றத்துல விசாரணை செய்யறப்போ இந்த ஐயாவை பத்தி வந்து தனி மனிதனாக ஒரு மனிதன் வந்து தனித்துவமா பார்ப்பார். அப்படின்னா வந்து அந்த வக்கீலாக இருக்க போற ஒருத்தர் வந்து அவர் வந்து தனிய ஒரு ஜன்னல் ஊடகத்துல இருந்து அந்த மனிதரை பாக்குறப்போ இந்த ஐயாவை வந்து எவ்வளவு தூரம் மக்கள் வந்து ஒரு மகோன்னதமான ஒரு மனிதனாக பாக்குறாங்க அப்படிங்கறத வந்து கண்ணூடாக பாக்குறாரு. அப்படி பாக்குறப்போ டைரக்டர் உத்தி மூலமாக ஒரு விஷயத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பார். அப்படின்னா வந்து இப்படியான ஒரு விடயம் வந்து நம்ம வாழும் வள்ளல் நம்ம ராமலிங்க அடிகளார் வள்ளலார் காலத்துல நடந்துச்சு. அவர் வந்து அந்த ஊர் மக்கள் ஒருத்தன் வந்து குற்றவாளி என்று சொல்லி அந்த ஊர் நீதிமன்றத்துல அழைச்சிட்டு வர்றப்போ, அந்த நீதிமன்றத்துல வள்ளலார் அடிகள் வர்றப்போ பாத்தீங்கன்னா இவன் வழக்கு தொடுத்த மனிதனும் அவனே வள்ளலார் வந்து நீதிமன்றத்துக்கு வரும்போது எந்திரிச்சு அவனை அறியாமலே வணக்கம் செலுத்துவான். இதை பார்த்த உடனே அந்த நீதிமன்றத்துக்கு அத்தனை பேர் நீதிபதியை கூட எந்திரிச்சு வணக்கம் செலுத்துவாங்க. இந்த மாதிரியான ஒரு சீன் என்ன பண்ணுவார் டைரக்டர், தன்னுடைய டைரக்டர் டைரக்டோரியல் டச்னு சொல்லுவாங்க, அந்த உத்தியை பயன்படுத்திக்கிட்டு ஐயா வந்து அங்க நிற்பாரு. வரும்போது ஐயா அவருடைய அந்த பர்டிகுலர் கேரக்டர் டிசால்வ் ஆகி அங்க வள்ளலார் வந்திருப்பார். ஸோ இந்த காட்சிகள்லாம் இந்த இயக்குனர் வச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி அம்சங்கள்லாம் பார்க்குறப்போ வந்து உண்மையிலேயே வந்து நான் வந்து ரொம்ப ரசிச்சு படத்தை ஒரு நல்ல ஒரு ஃபீச்சர் ஃபில்மாக நான் நல்லா ரசித்து பார்த்தேன். அப்புறம் வந்து ஒரு நல்ல தலைவனை பற்றி, ஒரு தலைவரை பற்றி ஒரு வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பாகவும் நான் பார்த்தேன். அதனால வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்புறம் வந்து கடைசியாக படம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இந்த படம் வந்து டைட்டில் கார்டில் போகிறப்போ டைரக்ஷன் பை மிஸ்டர் அரவிந்தராஜ் அப்படின்னு வந்துச்சு. அப்போ நான் என் நண்பர்கிட்ட கேட்டேன், அந்த பழைய அரவிந்தராஜ் சாரா அப்படின்னா, ஆமாம் அதே அரவிந்தராஜ் சார். அப்போ தான் எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து மனசுல தேன் வார்த்த மாதிரி ஆச்சு. ஏன்னா அந்த இயக்குநர்கள்லாம் வந்து இயக்குனர் திறமை மிக கைவரை பெற்ற மனிதர்கள். ஸோ அவர் வந்து அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த இந்த ச இந்த இளைஞர் சமுதாயத்தை சேர்ந்த இந்த மக்கள்லாம் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். பார்க்கறதுனால ரெண்டு ரெண்டு விஷயங்கள் தெரியணும்னு சொன்னாக்க, இந்த தமிழ்நாட்டில் வந்து இப்படியான அற்புதமான மனிதர்கள்லாம் இருந்திருக்காங்க. ஸோ அந்த மனிதர்களை பற்றிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் தெரியும். அதனால படம் வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்குது. எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சு. ரொம்ப நன்றி.
என் பேர் சென்னை குல்ஷன், நடிகர் மற்றும் பாடகர். தேசிய தலைவர் அதாவது டாக்டர் இயக்குனர் ஆர் அரவிந்த் ராஜ் அவர் இயக்கத்தில் அருமையான ஒரு திரைப்படம் தேசிய தலைவர். எஸ் எஸ் ஆர் சத்யா, பஷீர் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அருமையான படங்க இது. இந்த படத்தை வந்து எல்லாரும் பார்க்கணும். காரணம் என்னடான்னா, தேசிய தலைவர் என்பது யார்? பசும்பொன் தேவரையா அவர் தான் தேசிய தலைவர். யார் அந்த தேசிய தலைவர்? அந்த பசும்பொன் தேவரையா யாரு? அவர் நீங்க பார்த்துருப்பீங்க, பசும்பொன் தேவரையான்னு கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த இன்றைய ஜென்ரேஷன் கேள்விப்படுறது ரொம்ப கஷ்டம். ஒரு நல்ல மனிதர், ஜாதி பேதம் இல்லாத மனிதர், எல்லா ஜாதிகளுக்கும் ஒற்றுமையாக சேர்த்து வச்சுக்கிட்டு மனித நேயத்தோடு வாழ்ந்தவர். அவருடைய மறைக்கப்பட்ட வரலாறு அருமையாக எடுத்து திரைப்படத்தை தயாரிச்சிருக்கிறாரு எஸ் எஸ் ஆர் சத்யா, இயக்கியிருக்கார் ஆர் அரவிந்தராஜ். அருமையான படங்க. இந்த மாதிரி படத்தை நீங்க மிஸ் பண்ணாதீங்க, தேட்டரில் வந்து பாருங்க. இந்த படத்துல நானும் ஒரு ரெண்டு சீன் நடிச்சிருக்கிறேன்றது பெரிய பெருமையா இருக்கு எனக்கு. அதுவும் இளையராஜா அவர்கள் இசையில் ஒரு அருமையான பாடல்கள், அருமையான ரீ ரெக்கார்டிங், அருமையான பாடல்கள். அந்த பாடல் எப்படின்னா, இளையராஜா அவர்கள் பாடலை வந்து ஞா ஞாபகப்படுத்துவதை கொஞ்சம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நமக்கு இளையராஜா ஞாபகம் வராரு. எப்படின்னா, ஒரு படத்தில் நம்ம பார்த்துருப்பேன், என்னை விட்டு என்னை விட்டு போகாதுங்க தாய் பாட்டு. இளையராஜா இளையராஜா சொல்லணுமா, ஆயிரம் படம் பண்ணியிருக்காரு, ஏ- ஏழாயிரம் பாட்டு பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம் பாரு. ஒரு எம்எஸ் விஸ்வநாதன் தான் ஒரு இளையராஜா தான். அதாவது ஆஹ், ஓ திட்டி திட்டி பேசினாலும் வெட்டியில சோறு வைப்பான், ஒட்டி போன உடம்புனாலும் உசுர விட்டு பாசம் வைப்பான், தின்ன வாயில் திட்டினாலும் என்ன அவ நொந்ததில்லை, கந்தல் துணி கட்டினாலும் கண் கலங்க பார்த்ததில்லை, பொண்ண கேட்கும் வாயில் ஒரு சேலை கேட்ட ஆத்தா, நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்ல, அடியாத்தா உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. அந்த அந்த ஃபீலிங் இந்த படத்துல இளையராஜா கொடுத்திருக்காரு. டைரக்டர் அவர்களும், இசைஞானி இளையராஜா அவர்களும், தயாரிப்பாளர்களும், நடிகர்களும், அதுல கஷ்டப்பட்ட எங்களுடைய டீம் அனைவர்களுக்கும் நான் நடித்திருக்கிறேன். அதுக்கும் நன்றி, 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 வணக்கம்.
வணக்கம். ஆஹ் உங்கள் அன்பை என்று மறவாத கலைமாமணி சிவன் சீனிவாசன் பேசுகிறேன். ஒரு அருமையான ஒரு திரைப்படத்தில் நான் நடித்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அதாவது அந்த தேவர் பெருமகனார் தெய்வமாக வாழ்ந்துகிட்டு இருக்க அவருடைய வரலாற்று இந்த திரைப்படத்தில் நான் ஒரு இரண்டு காட்சிகள் தோன்றி நடித்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தை அனைவரும் பார்க்கணும். இந்த தேவர் ஜெயந்தி விழாவில் இந்த படம் திரையிடப்பட்டிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.